சட்டுன்னு ஒரு சிக்கன் ரெசிபி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மெத்தடில் சிக்கன் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இன்க்ரீடியன்ஸும் மினிமமாக இருந்ததுன்னா போதும். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு இது ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு நீங்கள் மசாலா எதுவுமே அரைச்சி சேர்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். பேனை சூடு பண்ணிக்கோங்க. நான் குக்கர்லேயே டைரெக்டாக செய்ய போகிறதுனால குக்கரையே ஹீட் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிவிட்டு சோம்பு சீரகம் சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு டைரெக்டாக அப்படியே சேர்க்க வேண்டாம். சோம்பு சீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. ஓரளவு நல்லா பொரிஞ்சு வரும்போது பட்டை கிராம்பு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கரம் மசாலா பொடி. இந்த பொடியில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டை கிராம்பு முழுசாக போடும்போது அதோட ஃப்ளேவர் கிடைக்கும், அதை அப்படியே தூக்கி போட்டுருவோம். இதுன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் அந்த ஃப்ளேவர், அந்த நறுமணம் வந்து சூப்பராக இருக்கும். இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைன்லேயும் கிடைக்கக்கூடிய கரம் மசாலா பொடி தான். பிரியாணி மசாலாவும் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். இப்போ நான் தட்டின இஞ்சி பூண்டு ஒரு 2 இன்ச்சு இஞ்சியும் ஒரு 4 பூண்டும் சேர்த்து நல்லா தட்டியிருக்கேன். அந்த தட்டின இஞ்சி பூண்டையும் சேர்த்துருங்க. அது நல்ல மணம் வரும்போது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இந்த கிரேவிக்கு மெயினான ஐட்டம் வெங்காயம். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கும் எடுத்து தோல் உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வெங்காயம் வந்து நீங்கள் அரை கிலோ சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதோட அளவுலேயே வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு 300 கிராமாவது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி கொடுக்கறதே குவான்டிட்டி நிறையாவும் கொடுக்கும், நல்ல ஒரு மைல்டு ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா ஓரளவு பொன்னிறமாக வறுக்கணும். இந்த ப்ரொசீஜர் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்கிறது ரொம்பவே ஈஸி, குவான்டிட்டி நிறைய கிடைக்கும். இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு அந்த சிக்கனோட சேரும்போது ரொம்ப அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து சூப்பர் காம்பினேஷனில் இருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற ஸ்டேஜில் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கி வரும்போது அடுத்தபடியாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது முதலே கருவேப்பிலை சேர்த்துடாதீங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் என்ன பண்ணியிருக்கேன், ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சப்பொடி சேர்த்து நல்லா பெசரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெசரி வைக்கும்போது அந்த உப்பு வந்து அந்த சிக்கனில் நல்லா சாந்துடும். அதுக்காக தான் அந்த உப்பு, அந்த கவிச்சி தன்மை கம்மியாகிறதுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. உப்பும் மஞ்சளும் சேர்த்து நல்லா பெசரிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக வேணால் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இல்லை லெக் பீஸாக இருந்தால் கூட கீரல் போட்டுக்கலாம். கீரல் போட்டு இந்த மாதிரி உப்பு மஞ்சள் பெசரி செஞ்சு பாருங்கள். அந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனும் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த உப்பை நல்லா உறிஞ்சிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மசாலாலாம் உள்ளே போயிட்டு நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சிக்கனையும் அந்த வெங்காயம் பூண்டோடு சேர்த்து நல்லா மிதமான தீயில் நல்லா வதக்கணும்.
இது நல்லா வதக்குனா தான் இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டு அதுவும் அப்படியே சுருண்டுரும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வதங்கி வந்துடுச்சு. அந்த சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாம் ஊஸ் அவுட் ஆகி அந்த தண்ணியும் நல்லா சுண்டிட்டு நல்லா வதங்கி திரண்டு வந்துடுச்சு. இந்த அளவு திறக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெங்காயம் வந்து நல்லா வெந்துடும் இதுலேயே. அடுத்தபடியாக நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணின தக்காளியை இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து அதையும் நல்லா திறக்கிடுங்க. இது திறக்கிறதுல தான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டே இருக்குது. மெயினாக அந்த கிரேவியோட டேஸ்ட்டே திறக்கல தான் இருக்குது. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் தக்காளியை அரைச்சிட்டு கூட சேர்க்கலாம். ஒரு பியூரேவாக சேர்த்தா கூட உங்களுக்கு கிரேவி நல்லாவே கிடைக்கும். தக்காளி தோல் பிடிக்காது அப்படின்னா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா திறக்கிட்டு காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி, தனி மிளகாய் தூள் ரெண்டையுமே கலந்தும் சேர்க்கலாம், தனித்தனியாகவும் சேர்க்கலாம். இப்போ நான் கலந்த பொடி தான் சேர்க்க போகிறேன். பிளெயின் ரெட் சில்லி பவுடர், அந்த கொரியண்டர் பவுடர் எல்லாமே செட்டிநாடு ஸ்நாக்ஸில் ஆன்லைனில் கிடைக்கும். Purely homemade. நான் வந்து ரெண்டும் கலந்த பொடி, மல்லிப்பொடி மிளகாய் பொடி கலந்தது ஒரு 3 ஹீப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடுறேன். தக்காளி சேர்த்த உடனே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுடுச்சு. நீங்கள் மசாலா மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா அதிகம் தண்ணி சேர்க்காதீங்க. சாதத்துக்கும் சேர்த்து 2 in 1 வைக்கிறீங்க, செமி கிரேவி மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் அது கலந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டேஸ்ட்டும் பார்த்துட்டு காரம் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சேர்த்துருக்கிறது கரெக்டாக இருக்குது. எனக்கு காரம் கொஞ்சம் அதிகம் வேணுங்கிறதுனால அரை டீஸ்பூன் காரம் சேர்த்துருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் குவான்டிட்டி தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து ப்ரெஷர் குக்கில் 2 விசில் வச்சும் வேக வச்சுக்கோங்க. நம்ம மேரினேட் பண்ணோன்னா இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா சீக்கிரமாக வெந்துடும். அந்த சிக்கன் வந்து சக்க சக்கையாக இருக்காது. நீங்கள் இதில் இஞ்சி பூண்டு விழுந்து கூட சேர்த்துட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த ட்ரிக்கெல்லாம் செய்யும்போது சிக்கனோட டேஸ்ட் வந்து ஹோட்டல் போய் சாப்பிட்ணுங்கிறது இல்லை, வீட்டிலையே அட்டகாசமாக இருக்கும். எவ்ரி சண்டே இந்த மாதிரி சிம்பிளாக வெங்காய சிக்கன் கறி கேட்பாங்க. இந்த ஆனியன் சிக்கன் கறி இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். நான் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு ரைஸு சப்பாத்தி மத்தியானத்து ரைஸுக்கும் நைட்டு சப்பாத்திக்கும் ஆகிற மாதிரி வேணும். அதனால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து 2 விசில் குக் பண்ணிக்கிறேன்.
குக் பண்ணி எடுத்துட்டு திறந்ததுக்கப்புறம் நல்லா அதில் வந்து சுருள விடணும். அந்த சிக்கன் வந்து நல்லா கொதிக்க விடணும். அந்த கிரேவி வந்து அந்த வெங்காயம் தக்காளி நல்லா அந்த வெங்காயம் தக்காளி சேர்த்ததே தெரியக்கூடாது. அந்த சிக்கனில் அந்த அளவுக்கு நல்லா கோட்டாகி வந்துடும். இதை அப்படியே கொதிக்க விட்டிங்க அப்படின்னா நம்ம இதில் சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சிட்டு அந்த சிக்கன் மட்டும் நல்லா உங்களுக்கு நல்லா கோட்டட் சிக்கன் மாதிரி கிடைக்கும். இது சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் அட்டகாசமாக இருக்கும். மேலே வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு பரிமாறி பாருங்கள். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அமர்க்களமாக இருக்கும். அதே போல் சப்பாத்திக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது ஒரு டிஷ் போதும், நிறைய இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.